தமிழர் கட்சியிலேருந்து விலகல்கள் நிறைய இருக்கு. காளியம்மாள் விலகிருக்காங்க, அது எப்படி பார்க்குறீங்க? ஃபர்ஸ்ட் கேள்வியா.
எனது கண்ணியத்திற்குரிய எனது மருமகள் காளியம்மாள் மருமகள், நான் மருமகள் தான் கூடுவேன். என் அக்கா அம்மா மருமக, அவங்க வீட்டுக்காரர் பிரகாசம், அவரையும் மருமகன் தான். சரிங்களா? சாகுலை மாமா எல்லோரும் மாமா மாமா தான் சொல்றியே, நான் ஒரு தம்பி யார்? நான் மாமா தான். சரிங்களா? அதாவது தமிழினத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் தாய் மாமன். என்ன கண்டியத்திற்குரிய அருமை மருமகள் என்ன செஞ்சிருக்கேன், அது மறுபடியும் வருவாங்க, காளியம்மாள் வருவாங்க, என் மருமக மறுபடியும் வருவாங்க இங்கே.
சரிங்க ஐயா, அது விலகிட்டாங்க, அது எப்படி எப்படி சொல்றீங்க? அவங்க விலகிட்டாங்க, எனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லி விலகிட்டாங்க.
இப்போ இன்னும் ஒரு வாரம் பாருங்கள், என் மருமக தானாக வருவாங்க. ஏன்னா
என்ன நம்பிக்கை, என்ன காரணம் எப்படி சொல்றது? எப்படி எப்படி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு?
வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எங்கே போனாலும் அது யோசிப்பாங்கல்ல, என் மருமக படித்தவல்ல, 1க்கு 2 டிகிரி வாங்குவோம், அவங்களுக்கு தெரியும், யோசிப்பாங்க எல்லாமே.
என்ன என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த கட்சியிலேருந்து இந்த ஒரு கொஞ்சம் இப்போ இந்த கொஞ்ச காலம் விலகி இருக்கிறதுக்கு?
அவங்க வீட்டில் பிரச்சனை, அதாவது புருஷன் மூலியமாக பிரச்சனை, என்ன போறியே உன் சொந்த பணம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாரும் செலவு பண்ணுறாங்க, நாம் கட்சியில் பார்த்துருக்கேன், அவங்க சொந்த காசை போட்டு செலவு பண்ணுறாங்க, நீங்கள் சொந்த காசை போட்டு செலவு பண்ணிட்டு இருக்க, ஒன்று பண்ணிட்டு இருக்க, இப்படி
ஆ.
தாவே கல்யாணம்
அவங்க குடும்பத்தில் ஒரு இது பண்ணுறாங்க, ஒரு அழுத்தமான ஒருத்தனை பாதிக்கப்பட்டிருக்காங்க.
தவெக விஜய் அவருடன் போய் கட்சியில் இணைய போகிறதா சொல்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
எல்லாம் கிடையாது, இப்படிதான் இருக்குது பேச்சுவார்த்தை, அப்படி இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அது சொல்லியிருப்பாங்க. ஊடகம் பூரா பொய் சொல்கிறாங்க. 100க்கு 99% ஊடகங்கள் பொய் சொல்கிறான், பத்திரிகையும் பொய் சொல்கிறான்.
அண்ணனே என்ன சொல்றாருல்ல, அண்ணனே என்ன சொல்றாருன்னா, அண்ணனே போனா போகட்டும், எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான், தாவைக்கு தான்
என் தங்கச்சி போகிறா இருந்தால் போகட்டும்.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
போகணும், தாவைக்கு தான் போகணும்.
இப்போ எப்படி சொல்கிறாங்களோ அதனு பார்த்து சொல்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக பாருங்கள், மருமவை எல்லாம் இறைவன் நல்ல புத்தியை கொடுத்து என் மருமக காளியம்மாளுக்கு மறுபடியும் நாம் வருவாங்க. பொறுமையாக இருங்க, பொறுத்தார் பூமி ஆளுவார்.
இப்போ இந்த பிரச்சனை எப்படி பாக்குறீங்க? இவ்வளோ பிரச்சனை நடுவில் சீமானவர்களை அங்கேருந்து வர வைக்கிறாங்க, 6 மணிக்கு சரண்டர். விஜயலட்சுமி பிரச்சனையை மறுபடியும் திமுக அரசு பெருசா ஊதுது, அது எப்படி பாக்குறீங்க ஐயா?
அநீதிகளை தண்டிக்கிறோம். விலைவாசி உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, அந்த சொத்து வரி உயர்வுனால வீட்டு வாடகை ஏறி போகுது, என்ன கடை வாடகை ஏறி போகுது. இதெல்லாம் அண்ணன் தெளிவுபடுத்துகிறாங்க, பதில் இல்லை. எதையாவது சொல்லி முடக்கணும் முடக்கணும்னு சொல்லிட்டு இது போன்றெல்லாம் செய்கிறாங்க. என்ன இது ஒரு அநீதி. என்ன
வீடு ஏறி போலீஸ் இந்த மாதிரி காவல்துறை தாக்குதல் நடத்துகிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
எப்படி
வீடு ஏறி வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க.
அந்த போலீஸுக்காரன் அந்த கருப்பாடு, அந்த போலீஸ்காரன் பிரவீன், அந்த காக்கி கிட்ட அந்த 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 போலீஸ்காரன் வந்து உண்மையிலேயே படித்து போலீஸ் வேலை வாங்கினானா, இல்லைனாக்கா காசு கொடுத்து வாங்கினானா அவன்?
பிரவீன்
ஏன்னா இவனாலேயே 99% நல்ல நல்ல போலீஸ் அதிகாரிகளுடைய பேர், 99% போலீஸ் பெண் போலீஸ் அதிகாரி பேரே கெட்டு போகுது. இவனை நாங்கள் சும்மா விட மாட்டோம். நாம் தமிழ் கட்சி இவனை சும்மா விட மாட்டோம். இவன் சட்டையை கழட்டாம விட மாட்டோம். தமிழ்நாடு, ஆள் தமிழ்நாடு. என்ன அவருடைய தலைமையாளர் மனித உரிமை ஆணையம், அந்த ஆணையம் சென்னை அடையாறு பாலத்துக்கு பக்கத்தில் கிரீன்ஹில்ஸ் ரோடு, அங்கே தலைமை நீதிபதியை கொடுத்து இவனை சட்டையெல்லாம் கழட்டுவோம், விட மாட்டோம். சட்டத்திலலாம் எல்லாம் சரி சம்பந்தனே. ஆனால் அந்த போலீஸ்காரனுக்கு அதிகமான தண்டனை கிடைக்கும். இப்போ நம்மளாம் ஓரளவு படிக்காத வச்சுக்கிங்க, தண்டனை கம்மி தான். அவன் எல்லாம் தெரிஞ்சவன்ல, சட்டம் படிச்சவன்ல, அவனை செய்யும்போது அவனுக்கு 10 மடங்கு தண்டனை இருக்குது. அவனை விட மாட்டான். அவனை சட்டத்தின்படி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.